ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி டோல்கேட் பக்கத்திலிருந்து களக்காடு நோக்கி போகக்கூடிய ஒரு கிராஸ் ரோடு, துவரை குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் தான் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம். இந்த ரோடு போது பாருங்க, அதில் வந்து வலது புறமாக, அதாவது இப்போ ரோட்டுக்கு இடது பக்கம் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கட்டிங் ரோடு உள்ளே போச்சு பாருங்க, ஒரு மண் ரோடு. இந்த இடத்துல இந்த மண் ரோட வலது பக்கத்தில் இருக்கிற நல்ல ரத்த கலரில் மண் இருக்கு. அந்த செம்மண் நல்ல சிகப்பு கலர், நல்ல சிகப்பு கலருங்க, நல்ல கலர். இந்த மாதிரி ஒரு நிலம் ஒரு 17 ஏக்கர் சேல்ஸுக்காக வந்திருக்காங்க. பஸ் ரோடு, ஒரு ஏக்கர் வந்து 15 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட் வந்து 15,000 ரூபா. 4 வேலிருந்து சுமாராக ஒரு 4.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்கும். 4 வேலிருந்து நாகர்கோயிலிருந்து சென்னை tirunelveli வருகிற 4 வேலிருந்து டோல்கேட்டை அடுத்து இடதுபுறமாக களக்காடு போகக்கூடிய ரோட்டில் 4.5 கிலோமீட்டரில் இந்த இடம் பஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டியை மூவ் பண்ணி உங்களுக்கு காணிக்கிறேன். நல்ல ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து அதிகமாக இருக்கிறது. மண்ணோட தன்மை வந்து நல்ல ஒரு சத்தான ஒரு செம்மண். பக்கத்தில் வந்து சோலார் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடங்களை ரொம்ப சிம்பிளாக சோலார் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் விவசாயத்துக்கு பெஸ்ட் இடம். நல்ல மண், நல்ல ரோட்டு பகுதியில் அதிக முகப்போடு இருக்குது. அதிகமாக நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் வாட்டர் உள்ள இருக்கக்கூடிய ஒரு இடம். பக்கங்களில் உங்களுக்கு சுற்றி சுற்றி நிறைய குளம் இருக்குங்க. இந்த குளம் இருக்குதுனால உங்களுக்கு வந்து இதில் நல்ல தண்ணி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கிரவுண்ட் வாட்டர்லாம் உங்களுக்கு வந்து சுமாராக ஒரு 50 அடிக்குள்ள நல்ல குடிநீர் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல குடிநீர், சுத்தமான தண்ணி. ஏன்னா பக்கத்தில் இது போல் நாங்கள் லேண்டுகளை வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம். அதில் வந்து போர் போட்டு தண்ணி எடுக்கும்போது குடிக்கக்கூடிய அளவில் அந்த தண்ணி வந்து டேஸ்ட் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் தண்ணி நல்ல டேஸ்டாக இருக்கிறது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான்.
டோல்கேட்டிலிருந்து உங்களுக்கு டோல்கேட்டுக்கு முன்னால் இல்லை, டோல்கேட்டு கழிஞ்சி கரந்த நீரிலிருந்து உங்களுக்கு இடதுபுறமாக வரணும். கரந்த நீரிலிருந்து பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ரோடு முகப்பை தான் காணிக்கேன், வந்துட்டே இருக்கோங்க. நான் புரட்டு கொஞ்சம் நேரம் ஆச்சு, இவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துட்டே இருக்குது. நல்ல ரோடு முகப்பு கிடைக்கும். 17 ஏக்கர் பார்த்தீங்களா? நல்ல ரோடு முகப்புங்க. எல்லாம் நம்முடைய லேண்டு தான். அந்த ஒரு டவர் வரும் பாருங்க, இந்த டவர் அது கிராஸ் ஆகல, இது வரைக்கும் நம்முடைய ரோடு முகப்பு இருக்குது. ஸோ நல்ல மிக அருமையான லேண்ட். விலையும் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சீப்பாக தான் வந்திருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. ஏன்னா இது 4வே பக்கமாக இருக்கிறதுனால விலைகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதான் செய்யும். 4வே பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப இதில் விலைகள் குறையாது. நல்ல மண்ணும் விவசாயம் செய்வதற்கு ஏற்ற இடமுமாக இருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்தை கொண்டு காணிக்கிறோம். ஈஸி பார்க்கணுன்னா அதுக்குரிய பேப்பர்ஸ்களை வாங்கி தரோம், பாருங்கள். இடம் பிடித்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பேசி விலையில் மாற்றம் உண்டாக்கலாம். 4வே வந்து இப்போ டச் ஆகிட்டோம். Okay, thank you.